Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
வீடு சுத்தம் இல்லை என்றால் கட்டாயம் இந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் வரும். அது எந்தெந்த உயிரினங்கள் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடு சுத்தம் அப்படிங்கிறது நம்ம ஒரு மனிதர்களை எடுத்துக்குவோம். ஒரு மனிதர்கள் உடல் அளவிலும் சுத்தமாக இருக்க வேண்டும், மனதளவிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதேதான் வீட்டுக்கும். நம் வீடு அப்படிங்கிறது நம்மளோட ஒரு குடுவை மாதிரி தான். நம்ம வீடு ரொம்ப அழகா சுத்தமா நம்ம வச்சுக்கணும். அதே போல அந்த வீட்டுல உள்ள மனுஷங்களும் ரொம்பவே மனதளவுல உடல் அளவுல சுத்தமாக இருக்க வேண்டும். இது அனைத்துமே ஒன்று சேர இருக்கிற வீட்டுல கண்டிப்பா ஒரு தெய்வீக சக்தி நிரந்தரமா அந்த வீட்டுல இருக்கும். ஒரு வீடு அப்படின்னா பல உயிரினங்கள் வீட்டுக்கு வரதான் செய்யும். அதுல நான் சொல்ற இந்த உயிரினங்கள் உங்க வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னாலே நீங்களே தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீடு சுத்தம் இல்லாம இருக்கு. அதற்கு நீங்க இந்த எளிய தீர்வையும் பயன்படுத்திக்கலாம். முதல்ல வரக்கூடிய உயிரினங்கள் என்னன்னு பாத்துருவோம். முதல் உயிரினம் பூரான். பூரான் அப்படிங்கிறது வீட்டை சுத்தி அதிக ஈரப்பதம் உள்ளது, இல்ல சேறு சகதியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பூரான் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வரும். ஆனா இது எதுவுமே இல்லாமல் சாதாரணமா உங்க வீட்டுக்கு மட்டும் அடிக்கடி பூரான் வருது அப்படின்னாலே உங்க வீடு சுத்தம் இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது உயிரினம் சிலந்தி. என்னங்க சொல்றீங்க, சிலந்திலாம் எல்லார் வீட்லயும் இருக்கிறது தானே. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாங்க வீட்டுல ஒற்றைய சேர விட மாட்டோம், ஒற்றை உடனே அடிச்சுக்கிட்டே இருப்போம், வாரத்துல ஒரு நாள் கட்டாயம் ஒற்றை அடிச்சிருவோம். அப்பயுமே அவங்க வீட்டுல அதிகமா ஒற்றை சேர்றது, அதிகமா சிலந்தி பூச்சிகள் வழக்கத்தை விட பெரிசாக இருப்பது, இது அனைத்துமே உங்க வீடு சுத்தம் இல்லாததற்கான காரணங்கள். மூன்றாவது உயிரினம் வவ்வால். வவ்வால் ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னாலே அந்த வீட்டுல தீய சக்திகள், வீடு சுத்தம் இல்லை அப்படிங்கிறது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வவ்வால் இருட்டடைஞ்ச இடத்துலதான் இருக்கும். வவ்வால் வருவது நம் வீட்டிற்கு நல்லது அல்ல. அதனால கண்டிப்பா வவ்வால் வீட்டுக்குள்ள வரவே கூடாது. நான்காவது உயிரினம் கருவண்டு. கருப்பு நிற பூச்சிகள், அடர் கருப்பு நிற பூச்சிகள் நீங்க எவ்வளவுதான் விரட்டி விட்டாலும் அடிக்கடி உங்க வீட்டுக்குள்ள வருது, உங்க வீட்டுல உள்ளவங்களை துன்பப்படுத்துது அப்படின்னாலே நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீடு சுத்தம் இல்லாம இருக்கு அப்படிங்கிறத. ஐந்தாவது உயிரினம் அனைத்து விஷ பூச்சிகளும் நம்ம வீட்டுக்கு வர்றதா இருக்கட்டும், இல்ல வீட்டுக்கு வந்து வீட்டுல உள்ளவங்களை கஷ்டப்படுத்துறதா இருக்கட்டும், இது போல தொடர்ந்து உங்க வீட்டுல நடந்துச்சு அப்படின்னாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீடு சுத்தம் இல்லாமல் இருக்கு. பொதுவாகவே ஒரு வீட்டுல அதிக அடசல்கள் இருந்தா இது போன்ற உயிரினங்கள் வரதான் செய்யும். அடசல்லாம் எதுவுமே இல்லை, நாங்க வீடெல்லாம் சுத்தமா நீட்டா தான் வச்சிருக்கோம், அப்பையும் வருது அப்படின்னா கண்டிப்பா இந்த முறையை உங்க வீட்டுல பயன்படுத்தி பாருங்க.
மேலும் உங்க வீட்டுக்கு இது போன்ற பூச்சிகளோட சேர்ந்து ஆந்தைகள் வருவது மற்றும் கருமை நிற பூனை உங்க வீட்டையே வெறித்து வெறித்து பார்ப்பது, நல்ல சகுனங்களுக்கான அறிகுறி இல்லாமல் இருப்பது, காகம் வந்து கரையாம இருக்கிறது, சிட்டுக்குருவிகள்லாம் உங்க வீட்டு பக்கமே வராம இருக்கிறது, பல்லிகள் சத்தமிடாமல் இருப்பது, இது அனைத்துமே உங்க வீடு சுத்தம் இல்லாமல் இருப்பதற்கான அறிகுறிகள். அப்படி உங்க வீடு சுத்தம் இல்லை அப்படின்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்க குலதெய்வ வழிபாடை. வீடு முழுவதும் இந்த 5 பொருட்கள் சேர்ந்து துடைத்து விடுங்கள். கோமியம், கல்லுப்பு, மஞ்சள் மற்றும் பெயர் சொல்லாதது பச்சை கற்பூரம் சேர்த்து வீடு முழுவதுமாக துடைத்து விட்டு கோமியத்தை மஞ்சள் கலந்து உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. தலைவாசலுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் பொட்டு வைத்து சாம்பிராணி நல்லா வீடு முழுக்க வெண்கடுகு குங்குலியம் போட்டு சாம்பிராணி போடுங்க. பால் சாம்பிராணி ரொம்ப நல்லது. வீட்டுல எந்த ஒரு தீய சக்தி இருந்தாலுமே வெளியேற்றிடும். அதுவும் உங்க குலதெய்வத்தை மனதார வணங்கி விட்டு சாம்பிராணி தொடர்ந்து நீங்க போடும்போது எப்பேற்பட்ட உங்களுக்கு தீய சக்தியா இருந்தாலும், ஏன் செய்வினையாக இருந்தா கூட கண்டிப்பா உங்க வீட்டுக்கு நீங்க தொடர்ந்து இதெல்லாம் செய்யும் போது உங்க வீட்டை அண்டவே அண்டாது. எந்த வீட்டுல குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யறாங்களோ அந்த வீட்டுல கட்டாயம் குலதெய்வம் வந்து நிக்கும். என் பிள்ளைக்கா நீ வந்து தொந்தரவு கொடுக்குற அப்படின்னு அது எந்த ஒரு பூச்சி இனங்களாக இருக்கட்டும், இல்ல வேற ஏதேனும் செய்வின கோளாறா இருக்கட்டும், கண்டிப்பா உங்களுக்காக உங்க குலதெய்வம் உங்களுக்காக வந்து நிற்கும். உங்க குலதெய்வம் வந்து நின்னாலே போதும், உங்க வாழ்க்கையில உள்ள அனைத்து கஷ்டங்களுமே உங்களை விட்டு விலகிடும். நீங்க அதுக்கு செய்ய வேண்டியது, நீ தலைவாசல உங்க பூஜை அறையில எப்படி பராமரிக்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்க தலைவாசலை பராமரிக்கணும். அது மட்டும் இல்ல, உங்க பூஜை அறையில தினமும் உங்க குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு தடவையும் நீங்க விளக்கேத்தும் போது உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு விளக்கேத்தணும். நீங்க குலதெய்வத்தை நினைக்க நினைக்க அந்த தெய்வம் உங்களுக்கு வந்து கட்டாயம் நிற்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.